Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி குருமா எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காயட்டும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் சேர்த்திக்கலாம். வரமிளகா, கருவேப்பிலை, இஞ்சி சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்கின தேங்காய் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வீடியோ பார்க்குறீங்க சந்தோஷம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அஞ்சு தக்காளி சேர்த்திக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு, போதும், இறக்கி வச்சுக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம்.
ஒரு நாலு துண்டு பட்டை சேர்த்திக்கலாங்க. ஆறு போல் கிராம்பு, கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்திக்கலாம். சோம்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். பூண்டு ஒரு பத்து பல் போல் சேர்த்திக்கலாம். கசகசா அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இதை மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காயட்டும். முழு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா பேஸ்ட், அதை சேர்த்திக்கலாம். குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நம்ம ஹோட்டல் ஸ்டைல் குருமா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.